Vijay என்ன அவ்வளோ பெரிய ஆளா? விஜய்க்கு எதுக்கு இவ்வளோ கூட்டம் வருது? அது மட்டும் இல்லாமல் இந்த கூட்டமெல்லாம் சும்மா காக்கா கூட்டம், வந்துட்டு போயிடும், பறந்துடும், எதுவும் இருக்காது. அப்புறம் விஜய்க்கு மட்டும் தான் கூட்டம் வருமா? ஏன் தனுஷ், அஜித்து, அது சூர்யா அவங்கெல்லாம் வந்தால் கூட்டம் வராதா? எல்லாம் வரும்பா. இதுக்கு முன்னாடி வந்தது இல்லையா? ஆக்டர்கள்லாம் வரும்போது வரது இல்லையா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் பார்த்து போட்டு வந்து நேரில் பார்க்கறக்காக வர கூட்டம் தான் இதெல்லாம். அதனால் கூட்டமெல்லாம் வரத்தான் செய்யும். அதை பற்றியெல்லாம் நம்ம எதுவும் கண்டுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா முக்கிட்டு இருக்குதுங்க. பயந்துக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. எப்படி நம்ம சமாளிக்க போகிறோம், என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இதே ஒரு மூணு வருஷம் முன்னாடி திருப்பி பார்த்தோம்னா, அதாவது இந்த அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் இந்த மூணு அஞ்சு வருஷத்தை தள்ளி வச்சோம் அப்படின்னா எல்லாரும் ரோடு ஷோ எப்போ பண்ணாங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு மூணு டு நாலு மாதத்துக்கு முன்னாடி தான் ரோடு ஷோ பண்ண ஆரம்பித்தாங்க. ஆனால் இப்போது எலெக்ஷனுக்கே எட்டு மாதம் இருக்குது. ஆனால் எட்டு மாதத்துக்கு முன்னாடி இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரோடு ஷோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடப்பாடி ஐயா அவர்கள் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணார். அதுக்கப்புறம் தமிழக வெற்றி கழகம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திமுக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ இதில் என்ன அப்படின்னா திமுக காரங்களும் சரி அதிமுக காரங்களும் சரி விஜய் உள்ளே வந்ததுக்கப்புறம் அவங்களோட பிரச்சாரத்தை ரொம்ப பெருசாகவே வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நிறைய அவதூறுகள் வந்து பார்த்திங்கன்னா டிவிகே சைடு வந்து பரப்பப்படுது. என்ன அவதூறு பரப்புனாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, டிவிகே வந்து பார்த்திங்கன்னா மக்கள்கிட்ட வந்து ரொம்ப ஸ்பெஷலாகவே வந்து இடம் பிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து சொல்கிறத கேள்விப்பட்ட கமெண்டில் பார்த்தேன், என்ன தான் பண்ணாலும் வந்து பார்த்திங்கன்னா டிவிகே வந்து வின் பண்ணாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அதாவது ஆக்டராக பார்க்குறது வேறு, அதே மாதிரி ஒரு கட்சி தொடங்கி கட்சி தலைவராக பார்க்குறது வேறு. தலைவருக்கு வர கூட்டம் வேறு, அதே மாதிரி ஒரு ஆக்டருக்கு வர கூட்டம் வேறு. தலைவருக்கு தான் இப்போ கூட்டம் வந்திருக்குது. நான் சொல்ல போனால் தலைவருக்கு தான் இப்போ கூட்டம் வந்திருக்கு. ஆக்டருக்கு வர மாதிரி இருந்தால் அவர் ஒரு ஆக்டர், அவர் ஆக்டராக இங்கே வராரு, தமிழ்நாட்டுக்குள்ளே வராரு அப்படின்னா கேரளாவாக இருக்கட்டும் இல்லை மத்திய மற்ற ஸ்டேட்டாக இருக்கட்டும், அவருக்கு அங்கேயும் வந்து ஃபேன்ஸ் எல்லாம் இருக்காங்க. அங்கேருந்து இங்கே வந்து பார்க்கறக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா ஒரு ஃபேன்ஸாக அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நேரலையில் யூடியூப்லேயோ இல்லை வந்து டிவி சேனல்கள்லையோ பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போ வர எல்லாருமே எங்களுக்கு ஒரு மாற்றம் தேவை, அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் விஜய் அவர்களை தேர்ந்தெடுக்க போகிறோம். எங்களுக்கு கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு மாற்றம் தேவைன்னு தான் வந்து விஜய் அவர்களை பின்னாடியே வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு பின்னாடியே போயிட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் நல்லா ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும். ஏன் அப்படின்னா வந்து ஆளுகிற கட்சியை சேர்ந்தவர்கள் நிறையா மாஸ்டர் பிளான்ஸ் எல்லாம் போடுறாங்க. அதாவது இப்போ ரீசெண்டாக திமுக வந்து கரூரில் ஒரு மீட்டிங் போட்டாங்கல்ல, அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது யூடியூபர்ஸ் இருப்பாங்க. கிட்டத்தட்ட தலைக்கு பத்தாயிரரூவா வந்து கொடுத்ததா சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு பாசிபிலிட்டின்னு தெரியல. அவங்கவுங்க மாநாட்டை அவங்கவுங்க ப்ரொமோஷன் பண்ணலாம், அது பிரச்சனை கிடையாது. பட் இங்கே என்ன அப்படின்னா உங்களுக்கு கூட்டம் வரல, நீங்கள் சேர் உடைச்ச மாதிரி நாங்கள் சேர் உடைக்கல, உங்களுக்கு வந்து சரியாக வந்து ஒரு மீட்டிங் நடத்த தெரில, கண்டக்ட் பண்ண தெரில அப்படின்னு சொல்லி மற்றவங்களை வந்து இழிவுபடுத்தும் மாதிரி பேசுகிறது தான் தப்பாக இருக்குது. ஸோ ப்ரொமோஷன் பண்ணுங்கள், பட் ஓவராக வந்து பார்த்திங்கன்னா ஹைப் எதுவுமே கொடுக்கக்கூடாது. இப்போ டிவிகேவாக இருந்தாலும் ஓவர் ஹைப் வந்து எப்போவுமே கொடுக்கக்கூடாது. ஹைப் கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுங்க. அதாவது சப்போர்ட்டு தான் உங்களோட ஹைப்பு. நீங்கள் வந்து இந்த ஆன்லைனில் வந்து அடிச்சுக்கிட்டு கிடக்கிறது வந்து சரியில்லை. இன்னும் ஒரு எட்டு மாதம் இருக்குது. இந்த எட்டு மாதம் அளவில் வந்து பார்த்திங்கன்னா யார் வந்து முன்னாடி வரப்போகிறா, யார் மக்களுக்கான தலைவர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த எட்டு மாதத்துல தான் தெரிய போகுது. மேபி வந்து நிறைய பேர் டிவிகே டிவிகேன்னு சொல்கிறீங்க. அதில் எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா டிவிகேக்கு ஓட்டு போட போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி டிஎம்கேக்கு ஓட்டு போடுறதா இருந்தால் அவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். ஏடிஎம்கேக்கு ஓட்டு போடுறதா இருந்தால் அவங்களும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்டிகேவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறீங்க. பட் அந்த உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுகளாக மாறுமா, கன்வெர்ட் ஆகுமான்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரே ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சரி. Thank you.